வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal parisu thogai வெளியாகும் அதிரடி அறிவிப்பு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் pongal பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் அரசின் pongal பரிசு திட்டம் குறித்து பொதுமக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இந்த ஆண்டின் சட்டமன்ற தேர்தல் சூழல் காரணமாக வழக்கத்தை விட கூடுதல் அறிவிப்புகள் வெளியாகும் என மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் pongal பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டும் pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளியான தகவல்களின்படி பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி மற்றும் உலர் திராட்சை ஆகியவை அடங்கிய பரிசு தொகுப்பு ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்திற்குள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என கூறப்படுகிறது. இதனுடன் சேர்த்து இந்த ஆண்டு ரொக்கப்பண உதவியாக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படலாம் என்றும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்றும் தகவல்கள் பரவி வருகின்றன. இது உண்மையெனில் பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கும். pongal பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் அரசு வெளியிடும் இறுதி அறிவிப்பே அனைத்து சந்தேகங்களுக்கும் விடையளிக்கும்.